Three, two, one.
சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன். இந்த அழகை கண்டு வியந்து போகிறேன், ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன், ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன். சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் பேச நான் நெஞ்சு குழி தாங்கல, உன்னால தன்னால சொக்குற சொக்குற நான்.
ஏ ஆத்த பாருடி, எவ்வளவு அழகா இருக்கு பூமாரி. தண்ணிய பாரு, ஜில்லுன்னு இருக்குது. நல்லா கால் வச்ச உடனே. என்ன பூமாரி?
ஆமா சோனியா, நல்லா இருக்கு.
நம்ம எவ்வளவு சீக்கிரமா வந்துட்டோம் வாடி. அதுல பாரு என்ன வரல. ஐயோ பேசிக்கிட்டே வந்துகிட்டு இருக்காவ. ஐயோ வந்து சேரதுக்குள்ள நம்ம குளிச்சுட்டே போயிடலாம் போல இருக்கு. என்ன சந்தியா, அம்மா எங்கன்னு பாத்தியா என்ன?
நான் எங்க பார்த்தேன்? நான் தான் உங்க பின்னாடியே ஓடி வந்துட்டேனே, அப்புறம் நான் எப்படி பார்க்க முடியும்? அம்மாவை நானே பார்க்கவே இல்லை. நேற்று என்னன்னா நல்லா மழை பெஞ்சிச்சு, இன்னைக்கு என்னன்னா இவ்வளோ வெயில் அடிக்குது, என்னன்னே தெரியலையே. இது மழை காலமா இல்லை வெயில் காலமா நீ தெரியவே இல்லையே. நம்ம ஊருக்கு என்னாச்சு சோனியா?
போடி பூமாரி, மழை பெஞ்சாலும் வீட்டுக்குள்ள ஓடுறோம், வெயில் அடிச்சாலும் வீட்டுக்குள்ள தான் ஓடுறோம். ரெண்டையுமே நம்ம ரசிக்க மாட்டோம். ஆனா கேட்டா மழை வரலன்னு சொல்லிக்கிடியும், ஐயோ வெயிலே அடிக்க மாட்டேக்கு ஈரமா இருக்குன்னு சொல்லிக்கிடியும். நமக்கு என்னதான் வேணும்னு இந்த ஊருக்கு தெரியுது, இந்த உலகத்துக்கு தெரியுதோ தெரியலப்போ.
ஆமாம், வந்தது எதுக்கோ அதை ரசிக்காம என்னமோ ஊர்க்கதையை உலகக்கதையை விட்டுட்டு அரசியல்வாதி கணக்கா ஆயிடுவீங்க போல ரெண்டு பேரும்.
ஏ பூமாரி, உன் கொண்டை என்ன வானத்தை பார்த்துக்கிட்டு இருக்கு? எதுக்கு அப்படி வானத்துக்கு நேரா தூக்கி வச்சிருக்க?
குளிக்க போகிறேன் நடி, அதான் தலையில தண்ணி படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தூக்கி வச்சிருக்கேன்.
வர்றதே நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை தான் என்னைக்கோ வாரோம். அன்னைக்கு வர்றப்ப நல்லா முங்கி குளிச்சாதானே நல்லா இருக்கும். இதுல தலைக்கு தண்ணி வைக்க மாட்டேன், முதுகுக்கு வெண்ணி வைக்க மாட்டேன் நீ. ஏ பூமாரி, நான்லாம் வந்தா குளிக்க மேல இருந்து குதிச்சு நல்லா ஜிம் பண்ணுவேன் பூமாரி. துள்ளிக்கிட்டு வாங்கிக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தான் வெளியே போவேன். சும்மா காக்கா குழி மாதிரி எரும மாட்டு குழி மாதிரிலாம் குளிக்க மாட்டேன். இந்த குழியெல்லாம் எங்க சந்தியா தான் பண்ணுவா.
பார்த்தா நான் குளிக்க மாட்டேன்னு சொல்கிறத. நான் அரை மணி நேரம் குளிப்பேன் பூமாரி, இவ பத்து நிமிஷத்துல குளிச்சுட்டு வந்துடுவா. என் சோப்பு சீக்கிரமாகவே காலி ஆகிடும். அப்போ சோப்பு அப்படியே இருக்கும். அப்போ நீயே சொல்லு பூமாரி, யார் குளிக்கிறான்னு.
சண்டே விடுங்கப்பா, ஜாலியா குளிக்க போற இடத்துல உங்க சண்டையை நீங்க ஆரம்பிச்சிடுறீங்க. ஏ சந்தியா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடி?
எது சொன்னாலும் மொக்க விஷயமா தான் இருக்கும். என்ன சொல்லு?
இந்த மாதிரி இப்படிலாம் பேசினா நான் சொல்ல மாட்டேன். சொல்ல வர விஷயம் பெரிய விஷயம். நீ கேட்டா கேளியில பூமாரி, நீ கேளு. நீ சொல்லு சோனி, நான் கேட்குறேன். நான் வந்துகிட்டு இருந்தேன்னா கடைக்கு போயிட்டு அப்ப அந்த வழியில இருந்து வளர்ந்த கொக்கேன் வளர்ந்த கொக்கேன் ஒருத்தன் இருப்பான்ல, அவனை பார்த்தேன். கொக்கனை யாரு நம்ம ஊர்ல? அப்படிலாம் யார் இருக்காங்க? ஆறடி மனுஷன் மாதிரி ஒரு உயர்ந்த மனிதன் ஒருத்தன் சந்தியாவை கேட்டாங்கன்னு சொன்னாவில, அவனை தாண்டி சொல்றேனா. ஓ, அந்த பையனா?
அவனை பற்றிலாம் ஏன்டி பேசிட்டு இருக்கீங்க? சும்மா கிடக்க மாட்டீங்களா?
இல்ல சந்தியா, நேத்து நான் பாட்டு வந்துகிட்டு இருக்கேன், எக்ஸ்கூஸ் மீ எக்ஸ்கூஸ் மீன்னு கூப்பிட்டுட்டே கிடக்கான் பின்னாடி இருந்து. நான் திரும்பி பார்த்து நல்லா திட்டி விட்டுட்டேனே. யாரு யாருன்னு நினைச்சு என்கிட்ட பேசிட்டு அலையறீங்க? உன்கிட்ட தான் பேசணும்னு சொல்றான். நீ ஆள் தெரியாம பேசிட்டு அலையறா, அந்த உன் ஆளு நான் கிடையாது, அது வேறன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அவன் இல்ல இல்லன்னு சொன்னா நான் பாட்டு வந்துட்டேன் காதுல கேட்காத மாதிரி.
என்ன சொல்ற சோனி? நான் அன்னைக்கே சொன்னேன்ல, அவன் முடியே சரியில்லை, உன்னதான் பார்த்த மாதிரி இருக்குன்னு.
இல்ல பூமாரி, எதுமோ எங்க அக்காட்ட ஏதாவது சொல்லலாம், சொல்றதுக்காக ஒரு வேளை என்ன கூப்பிட்டுருக்கலாம் எல்லாமே. நான் கூட அவனை திட்டிட்டு போயிட்டேன் தப்பா நினைச்சு, அது கூட இருக்கலாம்.
பாருங்க, ரெண்டு பேரும் வாயை மூடுங்க.
ஆமா, இந்த அம்மாவுக்கு அன்னைக்கு இப்ப பேய் வீட்டுல இருந்து ஒருத்தன் தூக்கிட்டு வந்தாவே அப்படி சுகமா படுத்து கிடந்துச்சு, அந்த மாதிரி இருந்தாதான் பிடிக்கும். இந்த மாதிரி எல்லாம் பேசினா பிடிக்குமா இந்த அம்மாவுக்கு?
ஏதோ அவர் நமக்கு கடவுள் மாதிரி வந்து உதவி செஞ்சிருக்காரு, அவரெல்லாம் போய் தப்பாவா பேசுறது?
என்ன சந்தியா, அந்த ஆளுக்கெல்லாம் அவரு இவருன்னு மரியாதை பலமா கூடுதே.
இங்கே இந்த பாருங்க, நீங்கள் ஆளை பற்றி வேணா பேசிட்டுங்க, எனக்கு என்ன, நான் போய் குளிக்க போகிறேன்.
என்ன எங்க அம்மா உங்க அம்மா சின்ன பொண்ணத்தை உமா அத்தை யாரையும் காணோம். எல்லாரும் ஓய்வு எடுக்கணும்னு சொல்லி மரத்தடியில எங்க உட்கார்ந்து கிடக்காவலான்னு தெரியலையே. நான் எந்திரிச்சு பாக்குறேன் பூமாரி. அண்ணா வாராவோப்பா, கிட்ட வந்துட்டாவ பூமாரி. நம்ம இனிமே குளிக்க போலாம். ஐயோ வந்து துணியை துவைக்கிட்டாங்க, நம்ம குளிச்சுட்டு கிடப்போம். என்ன பூமாரி?
சரி சோனி.
அந்த பேர் எல்லாரும் வந்தாச்சு கிட்ட, அவங்க வந்து நம்ம குளிக்க போவோமா? சரி பூமாரி, கிட்ட வரட்டும். அவங்க துணி துவைக்க மட்டும் நம்ம குளிக்க இறங்குவோம், அப்பதான் நல்லா இருக்கும் நமக்கு. என்ன தூரம் அம்மா, வர்றதுக்குள்ள கால்லாம் என்ன வலி வலிக்குதம்மா. எருமை வீட்டுக்கு போறத நினைச்சா பயமா இருக்கு எனக்கு.
நல்லா குளிக்கணும்னு ஆசைப்பட்டா கை வலி கால் வலியெல்லாம் பார்க்க முடியுதா ராணியக்கா? வரதான் செய்ய வேண்டியதாக இருக்குது எவ்வளோ தூரமாக இருந்தாலும்.
இருந்தாலும் சின்ன பொண்ணு நீங்கெல்லாம் ஒல்லியா இருக்கே, அதனால உங்களுக்கு தெரிய மாட்டேக்கு. நான் கொஞ்சம் தடியா இருக்கேன்ல, எனக்கு ரொம்ப மூச்சு வாங்குது சின்ன பொண்ணு.
அரசாங்கம் அங்கங்கே குழியை நோண்டி போடுதுங்க. அங்கே நோண்டுற குழியை இந்த தண்ணி அப்படியே நம்ம வீட்டுக்கு நேரம் நோண்டி வந்தால் நம்ம வீட்டுக்கு முன்னாடியே தண்ணி வந்துடும்ல, நம்ம அப்போ அங்கேயே குளிச்சிடலாம்ல, நம்ம கஷ்டப்பட வேண்டியது இல்லைல்ல. இது அந்த அரசாங்கத்துக்கு தெரியுதா? ஆ, எங்கெங்கேயோ குழியை நோண்டி வச்சிட்டு இருக்காங்க. ஆற்று தண்ணி நம்ம ஊருக்குள்ளே வந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும், எல்லாருமே ஊர்லேயே குளிச்சிடலாம்.
ஆமாம் உமா, இந்த தண்ணி நேராக ஊருக்குள்ளேயே விட்டான்னு வச்சுக்க அரசாங்கம், நம்ம ஊருக்குள்ளேயே நீச்சல் அடித்து குளிச்சுட்டு கிடக்கலாம். இவ்வளோ தூரம் நடந்து கால் வலியோடு வர வேண்டிய தேவையில்லை, தினமும் குளிக்கலாம். இங்கே இப்போ வாரத்துக்கு ஒரு நாள் தான் குளிச்ச மாதிரி இருக்குது.
அட அரக்கிருக்குகளா, என்ன இந்த வாய்க்கா தண்ணியை ஊருக்குள்ள விட்டா ஊரு வெ- வெள்ளத்துல முங்கி நம்ம எல்லாம் பரலோகம் போக வேண்டியது வந்துடும். ஆ, அரசாங்கத்துக்கு என்ன அறிவு இல்லாமையே பண்ணுது? நீங்க பார்த்தா அரசாங்கத்தை முட்டாளி மாதிரி, நீங்க என்னமோ அறிவாளி மாதிரி பேசிட்டு அலையிறிய. ஆ, கொஞ்சமாச்சும் புத்தி இருக்கா இல்லை புத்தி சோதனை இல்லாம அலையிறீங்களா நீங்க ரெண்டு பேரும்?
இந்த தண்ணி ஊருக்குள்ள வந்தா வெள்ளம் வந்துருமா? இது தெரியாமல நான் இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்திருக்கேன்.
ஏ வெளில வந்தா வந்துட்டு போட்டு உம்மா, நம்ம ஏதாச்சும் கம்பை பிடிச்சி தப்பிச்சுக்கிடுவோம். கிழடு கட்டை தான் தண்ணிக்குள்ளே அடிச்சிட்டு போவோம். நமக்கு என்ன, வந்தா வந்துட்டு போட்டுமே.
ஏ அம்மா, இவளுகளை வச்சுக்கிட்டு ஒன்றும் செய்ய முடியாது. பேசுகிற பேச்ச பாரு. குளிச்சோமா வீட்டுக்கு போனோமா இல்லாம தண்ணியை பார்த்தோன்னு என்னென்ன பேச்சு பேசுறாளுங்க. பேசுறது ஃபுல்லா நார்த்தனமான பேச்சா இருக்குது. எம்மா உட்காந்தோம் துவைச்சோம் வீட்டுக்கு போகணும்னு இருக்கணும்மா. ஏதாச்சும் தண்ணி கிண்ணிக்குள்ள உளுந்து கிடக்காதங்கம்மா, பேர் எங்க பேர் வந்துடும். என்னம்மா நீங்க ரெண்டு பேரும் நின்றுக்கிட்டே இருக்கே வேடிக்கை பார்த்துட்டு, நீங்க ரெண்டு பேரும் குளிக்கலையாங்க? உங்க பேர் சந்தியா குளிச்சிட்டு கிடக்கால, நீங்க ஏன் குளிக்காம உட்காந்துருக்கிய?
இல்லத்த, தண்ணிக்குள்ள விழுந்து வழுக்கி விழுந்துரும்னு பயமா இருந்துச்சு. அதான் எல்லாரும் பெரியவங்கெல்லாம் வந்தாலும் குளிக்கலாம்னு சொல்லிட்டு நானும் சோனியும் வெயிட் பண்ணேன். சந்தியா தான் ச- எங்க கிட்ட கோவப்பட்டுட்டு அவ பாட்டு குளிக்க போயிட்டா.
பிள்ளைகளுக்கெல்லாம் எப்போ காலேஜ் தொடங்குது ராணி அக்கா?
அடுத்த திங்கக்கிழமைன்னு நினைக்கேன் சரசு. சந்தியாவுக்கு நாளன்னைக்கு தொடங்குதான். சோனிக்கு திங்கக்கிழமைன்னு சொல்லிட்டு கிடந்தா. அவன் இந்த வருஷம் தானே போறா காலேஜுக்கு முத முத, அவள் கொஞ்சம் லேட்டாக திறக்கும் போல இருக்கு.
மாதிரி அந்த காலேஜ் தானே சரசக்கா?
ஆமா உமா, இந்த வருஷம் தான் போறா. மூணு பேரும் ஒரே காலேஜ் தான் ஒன்று தான் இவளையும் சேர்த்து விட்டேன் அதே காலேஜ்லயே. ஒன்றா போயிட்டு ஒன்றா வருவாளுகள்ல, அதனால தான்.
ஆமா சரசு, பையன் வேலைக்கு போனான்னு சொன்னியே, வேலை பிடிச்சிருக்காமா? நல்லா இருக்காமா கம்பெனிலாம்?
ஆமா ராணி அக்கா, பையன் போயிட்டு வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். அவனுக்கு சம்பளம் எவ்வளோ தெரியுமா? ஐம்பதாயிரமாக்கா. என்னாலே நம்ப முடியலக்கா, ஒரே ஆச்சரியம். எல்லா கடவுளையும் தொட்டு தொட்டு கும்பிட்டேன் நான் பாருங்க அன்னைக்கு. இப்போ தான் உங்கள் வீட்டுக்கு வந்தேன். சரி சொல்லிட்டு போய் பூமாரியை வீட்டுக்கு கூப்பிட்டு போலான்னு வந்தா அவளுக ஒரு பெரிய டிராமா பண்ணிட்டாளுக பேய் வீடுன்னு. அதனால தான் சொல்ல முடியல ராணி அக்கா. ஐம்பதாயிரமா? ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவனுக்கே ஐம்பதாயிரம் கிடைக்காத, நம்ம சந்தோஷுக்கு ஐம்பதாயிரம் கொடுக்காங்களா? அது எந்த கம்பெனியம்மா? தேடி போய் நானும் அங்கெல்லாம் வேலைக்கு சேர வேண்டியதாக இருக்கும் போல இருக்கு.
அஹ் சந்தோஷம் சரசு, பையனுக்கு நல்ல வேலை தான், நல்ல சம்பளம் தான், போதும் உனக்கு. இவ்வளோ நாளாக நீ பட்ட கஷ்டம் போதும் சரசு. எருமையாச்சும் கொஞ்சம் முன்னேறு. உன் புருஷனை வச்சு தான் உங்கள் வீடு விருத்தி ஆகலை, உன் பையனை வச்சாச்சும் வீடு முன்னேறட்டும் என்ன. அப்படிதான் கடவுள்கிட்ட நானும் கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். கடவுள் ஏதோ நல்ல வழி உனக்கு காமிச்சிட்டாரு, பரவாயில்ல சரசு.
ஐம்பதாயிரம் சம்பளமா? இப்படி ஒரு மாப்பிள்ளையை தான் நானும் எதிர்பார்த்தேன். ஆனால் எனக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கலையே.
ஏ உமா, அப்போ போய் சந்தோஷம் கட்டிக்க, ஐம்பதாயிரம் சம்பளம் சம்பாதிக்கல, உன் புருஷனுக்கு டைவர்ஷன் கொடுத்துருவோமா?
ஏ நாய்களா, என்ன பேச்சு பேசிட்டு கிடைக்கிய? ஏன் உமா புரியனுக்கு என்ன குறைச்சல்? செல்வம் கை நிறைய சம்பாதிக்க நல்ல கோணம், அவளை தங்கம் போல வச்சுக்கிட்டு தான். இருந்தாலும் உங்க பேராசைக்கு அளவு இல்லாம இருக்குதே. ஆ, சந்தோஷுக்கு ஏதோ ச நல்ல ஒரு நல்ல நேரம் அவனுக்கு பிறந்திருக்கு, நல்ல சம்பளத்தோட அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணை பாருங்கன்னு சொல்றதை விட்டுக்கிட்டு நீங்களே அலப்பறை பண்ணிக்கிட்டு அலையிறீங்களே, லூசுகளா இருப்பாளுக போல இருக்கு.
செல்வம் நல்லவர் தான், இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் அவர் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கலையே, முப்பதாயிரம் தானே சம்பாதிக்கிறாரு. அதான் ஒரு சின்ன ஆசையில் சொல்லிட்டேன்.
ராணி அக்கா, நம்ம லட்சுமி அக்காவையும் குளிக்க கூப்பிட்டானே, வந்தால் நல்லா இருந்து ஜாலியாக இருந்திருக்கும்ல, கொஞ்சம் பேசி கலகலப்பாக இருந்திருக்கலாமே.
அவங்க வருவாவ தான், ஆனா அவங்க பொண்ணு பார்த்தாலானா மடத்தனமா திட்டுவான்னு கொஞ்சம் பயப்படுவாவ. இல்லாட்டி அவங்க நம்ம கூட வர ஆசைதான் படுவாவ.
என்னமோ சீமையில் உள்ள மகாராணி மாதிரி ரொம்ப பண்ணிகிட்டே இருப்பா. என்னமோ உலக அழகி மாதிரி. அதையாவது பார்த்தா சிரிக்க கூட மாட்டா, பெரியவங்களுக்கு மரியாதையே கொடுக்க மாட்டா.
எனக்கெல்லாம் அந்த பொண்ணை பிடிக்கவே சி- பிடிக்காது உமா. அவ பேர் என்ன, சாலினியா மோலினியா? நீ பேர் வச்சிருக்கா அவ போகிறான். பேர் நல்லா இருந்தாலும் ஆள் குணம் வேண்டாமா? ஒரு ஆளை மதிக்கவே மாட்டா. வாங்கனின்னு சொல்ல மாட்டா, போங்கனின்னு சொல்ல மாட்டா. மூஞ்ச ஒரு உலவுக்கு தூக்கி வச்சுக்கிட்டே எதையோ யோசனை பண்ணிக்கிட்டே கிடக்கும் அந்த பிள்ளை எப்போ பார்த்தாலும்.
சொல்லாத சின்ன பொண்ணு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோணம். அவங்க அம்மா கோணம் நல்லா இருக்கு, அந்த பிள்ளை கோணம் அப்படி இருக்கு. அதுக்காக நம்ம அந்த பிள்ளைய அப்படிலாம் பேசக்கூடாது. சரி விடு, அவ அவங்க குணங்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டியதுதான்.
ஆமா ராணி அக்கா, அந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்கறதாக முந்தி சொல்லிக்கிட்டு இருந்தாவல்ல, பார்த்தாவளா பார்க்கலையா இன்னும்?
ஆமா சரசு, அந்த பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்களாம். இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வாராங்கன்னு சொன்னாவ. நேற்று கடைக்கு போகும்போது பார்த்தேன், லட்சுமிக்காவ சொன்னாவ. நான் போய் பார்க்கலான்னு பார்த்தேன். அந்த பிள்ளை ஒரு மாதிரி பார்க்கணும் நம்ம போனாலே. அப்புறம் போய் எதுக்கு பிறகு கேட்டுக்கிடலான்னு போகலை.
அந்த பிள்ளையும் தான் நிறைய மாப்பிள்ளைய வேண்டாம் வேண்டாம்னு கழிச்சு விட்டுக்கிட்டே இருக்குது. ஏதோ நல்ல மாப்பிள்ளை வர்றானா, பையன் நல்லா இருக்கானா பார்த்து கட்டணுமான்னு இல்லாமல் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுது. அந்த லட்சுமி அக்காவும் பாவம் மன வருத்தம் தான் பட்டுட்டு கிடக்காவ, சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம.
நம்ம பிள்ளைகளெல்லாம் அப்படி வளர்க்கக்கூடாது சரசு. நம்ம பார்க்குற மாப்பிள்ளைய கல்யாணம் முடிக்கிற மாதிரி தான் வ- வளர்க்கணும். அந்த பிள்ளைய மாதிரிலாம் அது இஷ்டத்துக்கெல்லாம் அலைய விடக்கூடாது நம்ம பிள்ளைகள.
அந்த பொண்ணு பார்க்குற மாப்பிள்ளை புல்லா அஜித்தும் விஜயும் சூர்யாவும் அஹ், அரவிந்த் சாமி மாதிரி வேணுமா. நம்ம ஊர் பசங்க வெளியூர் பசங்கெல்லாம் நல்லா இல்லையாம். அந்த மாதிரி மாப்பிள்ளைய எப்போ என்னை கூட்டு வரானோ அன்னைக்கு தான் அவள் கல்யாணம் முடிப்பா போல இருக்கு. அதுக்கு தட்டி அப்படியே தான் உட்காந்துருக்கும் போல இருக்கு.
அவ கல்யாணம் முடிக்காம அறுபது வயசு ஆயிடும் போல, ஔவையார் ஆயிடுவா போல, எல்லா மாப்பிள்ளையும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு.
நம்ம பேசுறது மட்டும் லட்சுமி அக்கா எங்கேயாச்சும் நின்று கேட்டுக்கிட்டு இருந்தாவுன்னு வச்சுக்கோ, நம்ம தலைமுடியில தீய கொளுத்தி விட்டுருவாவ.
பத்திரகாளி மாதிரி மாறிடுவாவ. எங்கேயாச்சும் நிக்கவன் பார்த்து பேசுவோம்.
ஒருத்தர் சொல்லுவாங்க, ஆற்றுல போய் துணி துவைக்கிறவங்களாம் கோல் பேசிட்டே துணி துவைப்பாங்கன்னு. நம்மளே அத்- அடுத்தவங்கள பற்றி பேசுகிறோமே, அவங்களாம் எத்தனை பேரை பற்றி பேசுவாங்க.
ஆத்துக்கு போறவையெல்லாம் கோழி பேசுறவ கோழி பேசுறவ நீங்க மாமியா சொல்லிட்டாலையும். ஆனா அந்த கோழி இதுதானோ எனக்கே இன்னைக்கு தான் தெரியுது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, thank you.